Drug abuse கேள்விப்பட்டிருக்கோம், ஜாயிண்ட் அப்யூஸ் இது புது வார்த்தையாக இருக்கும் எல்லாருக்கும். ஒன்றும் இல்லை, நம்மளுடைய முட்டு, குறிப்பாக நம்முடைய knee joint, நம்மளுடைய உடம்பு வெயிட்டை ஃபுல்லாக தாங்கக்கூடிய இந்த knee joint, கால் முட்டு இருக்கு இல்லைங்களா, முட்டி, அந்த முட்டியை நம்ம எந்த அளவுக்கு கவனிக்காமல் விட்டுறோமோ அதைத்தான் இங்கே நான் ஜாயிண்ட் அப்யூஸ் அப்படின்னு சொல்ல வரேன். சின்ன வயசுலேருந்தே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் பழங்காலத்தில் இருந்தது. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட இருந்தது. இந்த நைன்டிஸ் கிட்ஸ் அவங்கெல்லாம் கூட ஒரு சில காலகட்டம் வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக இது சுத்தமாக இல்லை. எண்ணெய் தேய்க்கிறதுனா தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது மட்டும் செய்கிறாங்க. ஆனால் கால் முட்டி, கால் கணுக்கால், தோள்பட்டை, கழுத்து, எல்போஸ், மணிக்கட்டு, முதுகு தண்டுவடம், அதாவது கீழ் முதுகு பகுதி, இடுப்பு பகுதி, இந்த எல்லா மெயின் ஜாயின்ட்ஸ்லேயும் நல்லெண்ணெயை சூடாக்கி வாரம் ஒரு முறை குளிக்கிறது, ஊறிட்டு குளிக்கிறதுங்கிறது, வெந்நீரில் குளிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. இது நம்ம மெக்கானிக்கலாக நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாட்டாலும் இந்த ஜாயின்ட்ஸை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இதுக்கு ஜீரண சக்தி நல்லா இருக்கணும், காய்ச்சல், செஸ்ட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் இருக்கணும், நல்ல பசி இருக்கணும், ஜீரண சக்தி நல்லா இருக்கணும், அவ்வளோதான். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஜென்ட்ஸ், மேல் பீப்புள் வந்து நீங்கள் புதன், சனி இந்த டயத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. லேடிஸ் பொதுவாக செவ்வாய், வெள்ளி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுன்றது நல்லது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜாயிண்ட் அப்யூஸ் அப்படிங்கிறது இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத மட்டும் இல்லாமல் காரணமே இல்லாமல் ரொம்ப நேரம் நின்று பேசுவாங்க. நிறைய பேர் நின்றுட்டே பேசுவாங்க. வயசானவங்க, ஐம்பது வயசை தாண்டினவங்க ரொம்ப நேரம், குறிப்பாக லேடிஸ் வந்து பேசணுன்ற அந்த ஜோரில் ரொம்ப நின்றுட்டே இருப்பாங்க. அதனால முட்டிக்கு ஸ்ட்ரெயின் வரும். அப்புறம் சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி பழக்கம் இல்லாமல் அடிக்கடி படி ஏறி இறங்குறது, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறது, ரொம்ப தூரம் நடைப்பயணம் போகிறது, அது வாக்கிங் போனால் முட்டி வலி சரியாயிடும், முட்டி தேய்மானம் சரியாயிடும் நிறைய பேர் ஒரு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி அந்த ஜாயிண்ட்டுக்கு தேவையான பலத்தை கொடுக்கணும். அப்படியே வாக்கிங் போனாலும் அந்த ஜாயிண்ட்டுக்கு பேரலாக நம்ம அதே நேர காலகட்டத்தில் நம்ம வந்து காலையிலையோ சாய குறிப்பாக காலையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு ஜாயிண்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு தேய்மானம் ரொம்ப இல்லாத அந்த ஜாயிண்ட்டுக்கு ஸ்ட்ரென்த்து இன்னும் மேலும் கொடுக்கறதுக்கு, ரத்த ஓட்டத்துக்கு நம்ம வாக்கிங் போகலாம். ஆனால் ரொம்ப அப்யூஸ் பண்ணி பண்ணக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இல்லாட்டா இந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி கால் ரெண்டும் வளையிற அளவுக்கு, முட்டி சைட் பக்கமாக வளையிற அளவுக்கு நம்ம ஜாயிண்ட் தேஞ்சு போகிற அளவுக்கு நம்ம பா பாதுகாக்கணும். தே தேஞ்சு போகாத அளவுக்கு நம்ம பாதுகாக்கணும். இது ரொம்ப முக்கியம். நன்றி.